ராகி மாவு வச்சு ஒரு தடவை இந்த லட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு வேறு எந்த லட்டுமே பிடிக்காது. இந்த லட்டு தான் சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்ருங்க. 2 நிமிஷம் நல்லா வறுத்த பிறகு அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விடுங்க. மாவு வந்து நல்லா வாசம் வர்றது வரை வறுக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. மாவுலேருந்து நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். மாவு வந்து இந்த அளவுக்கு வறுத்த பிறகு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்டுட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்காண்டாம், லேசாக கிளறிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாவை வந்து ஒரு தட்டில் தட்டி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சா போதும். நல்லா விரித்து விட்ருங்க. மாவு வந்து 5 நிமிஷம் ஆறட்டும். இந்த டைமில் வந்து ஒரு 12 டேட்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டான டேட்ஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இனிப்பு அதிகம் சேர்ப்பீங்கன்னா 15 எடுத்துக்கோங்க. அதில் உள்ள விதையெல்லாம் வெளியே எடுத்துக்கோங்க. இந்த டேட்ஸை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் நல்லா சாஃப்டான டேட்ஸாக எடுத்துக்கோங்க. ஹார்டாக இருந்துச்சுன்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்க ராகி மாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. டேட்ஸ் வந்து அடியில் நல்லா ஒட்டி இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி நல்லா அடித்து எடுங்க. அடித்து எடுத்தால் இதே மாதிரி மாவு மாதிரி வந்துடும். இது கூட டேஸ்ட்டுக்காக 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். பால் பவுடர் போட்டுட்டு திருப்பி ஒரு தடவை அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் அடித்து ரெடி ஆகிட்டு இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. இது வந்து நல்லா உதிர்ந்து இருந்தது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து நெய் சேர்த்து லட்டு பிடிக்க போகிறோம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து நல்லா சூடாகி வந்த பிறகு நான் வந்து முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அது போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வறுத்து விடணும். முந்திரி பருப்பு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நெய் முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து அந்த ராகி மாவில் வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு இது வந்து சூடாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் கை வச்சு நல்லா அழுத்தி பசஞ்சிருங்க. இது வந்து பார்க்கறதுக்கு உதிரியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அழுத்தி லட்டு பிடிச்சிங்கன்னா ஈஸியாக லட்டு பிடிக்கிறதுக்கு வந்துடும். உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த சைஸில் மாவு எடுத்து அழகாக பிடிச்சிக்கோங்க. ஒவ்வொரு லட்டுலையும் ஒரு முந்திரி பருப்பு வரது மாதிரி வச்சு பிடிச்சிக்கோங்க. இதில் வந்து நம்ம சீனி வெல்லம் எதுவுமே சேர்க்கலை. டேட்ஸ் தான் இனிப்புக்காக சேர்த்துருக்கோம். இது நல்ல ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.